திரௌபதையே தாயே பாஞ்சாலி, சூலமுடல் ஆடி வாத்தாயே.
திரௌபதியே தாயே பாஞ்சாலி, சூலமுடன் ஆடி வாத்தாயே.
ஐவரின் பத்தினியே அம்பிகை ஈஸ்வரியே,
ஐவரின் பத்தினியே அம்பிகை ஈஸ்வரியே,
பாண்டவர் பத்தினியே பாஞ்சாலி அம்பிகையே,
பாண்டவர் பத்தினியே பாஞ்சாலி அம்பிகையே.
திரௌபதையே தாயே பாஞ்சாலி, சூலமுடல் ஆடி வாத்தாயே.
திரௌபதியே தாயே பாஞ்சாலி, சூலமுடன் ஆடி வாத்தாயே.
தீயில் உதித்தவளே திரிலோகமும் காப்பவளே,
தீயில் உதித்தவளே திரிலோகமும் காப்பவளே,
அனலாய் எழுந்தவளே அக்கினி எடுத்தவளே,
அனலாய் எழுந்தவளே அக்கினி எடுத்தவளே.
திரௌபதையே தாயே பாஞ்சாலி, சூலமுடல் ஆடி வாத்தாயே.
திரௌபதியே தாயே பாஞ்சாலி, சூலமுடன்.
உலங்களா ஓடி வா. நாலு திக்கிலும் காவலில், நாலு திக்கிலும் காவலில் அடி எரியுதடி எரியுதடி அக்கினியா அக்கினியா ஈஸ்வரியா ஈஸ்வரியா உன்னை சுத்தி
எரியுதாடி எரியுதாடி அக்கினியா அக்கினியா ஈஸ்வரியா ஈஸ்வரியா உன்னை சுற்றி
ஆயாரியே உமையவளியே அக்கினி பொறி பறக்க அங்கார காளியாக
அக்கினி போரி பறக்க அக்கினி போரி பறக்க ஆங்கார காளியாக
அக்கினியா அக்கினியா பொறி பறக்க பொறி பறக்க இவ அங்காரமா காளி வந்து ஆடுறாளா.
பொறி பறக்க ஆயே அக்கினியா அக்கினியா பொறி பறக்க பொறி பறக்க ஆங்கார காளி வந்து ஆடுறாளா.
பொறி பறக்க ஆயாரியே இவ நெருப்பு நல்லா நெருப்பு பொறி பறக்க பொறி பறக்க நிரந்தரியா நிறந்தறியால் ஆடுகிறாளா.
பொறி பறக்க ஆயே ஆயே நெருப்புநல்லோ நெருப்புநல்லோ பொறி பறக்க பொறி பறக்க நிலத்தடியா நிலத்தடியா ஆடுறாரா
பொறி பறக்க காளி அம்மா தாய் அங்கமதில் வெந்நீர் அரவம் பூண்டு, அங்கமதில் வெந்நீர் அரவம் பூண்டு ஆடியது கையிலே திரிசூல கபாலம் கொண்டு பம்பை உடுக்கையுடன் மகனையாடி மண்டை ஓடு மாலை மின்ன கோழி பலி மண்டை ஓடு மாலை மின்ன இவ மாக்காளி ஆடுறாளே.
தாயே ஆ தாயே ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆடுறாளே.
அந்த கொல்லிவாய் கொல்லிவாய் பூதமெல்லாம் பூதமெல்லாம் அடி கூட்டமா உன்னை சுத்தி ஆடுவதடி.
பூதமல்லா பூதமல்லா கொல்லிவாய் கொல்லிவாய் பூதமல்லா பூதமல்லா கூட்டமாய் தாயாரே ஆடுறாடி.
பூதமெல்லாம் தாயாரியே அந்த சுடுகாட்டி சுடுகாட்டு பேய்களெல்லாம் பேய்களெல்லாம் அடி சுத்தி சுத்தி காளியால ஆடுவதடி.
பேயாரெல்லாம் தாயார் தாயா சுடுகாட்டு சுடுகாட்டு பேயாரெல்லாம் பேயாரெல்லாம் சுத்தி சுத்தி தாயாரே ஆடுறாடி.
பேய்களெல்லாம் தாயாரியே அம்மாவை சிங்க பல்கடித்து தாயவோ சிங்க பல்கடித்து ஆத்தாடி சீறி எழுந்து வாராய்.
தாயே ஓடு ஆ
உன் கோரப்பல்ல கோரப்பல்ல நீக்க அடித்திய நீக்க அடித்திய அடி கோபமுடல் காளியால ஆடி வாடிய
நீங்க அடித்து நீங்க அடித்து கோரப்பல்ல கோரப்பல்ல நீங்க அடித்து நீங்க அடித்து கோரமுட கோரமுட ஆடி வாரா
நீ அடித்திய தாயாரியே. அந்த அசுரனை அழித்து ஆங்கார காளியாக எங்கேயும் அந்த அக்கினி சட்டி, எங்கேயும் அந்த தீச்சட்டி கொண்டு வா பூதகணங்களா.
தாயே ஆ எங்க
அடி முட்டடி முட்டடி அக்கினிய அக்கினிய நீ முடுக்குமடி எந்த சந்தானால
ஆ கீரிய கீரிய முன்னாடி முன்னாடி கீரிய கீரிய உண்டவாளி தாயார உண்டாவார
அக்கினிய தாயாரியே. அடி மூட்டுமடி அக்கினிய முடுக்குமடி சந்தானால
மூட்டுமாடி அக்கினிய மூட்டுமாடி அக்கினிய கொண்டாவாரே.
அக்கினியா அக்கினி எரியுதடி எரியுதடி ஆத்தாளில் ஆத்தாளில் கைதனிலே
எரியுதடிய எரியுதடிய அகிரிய அகிரிய எரியுதடிய எரியுதடிய ஆத்தாலே ஆத்தாலே கைதடிய.
எரியுதடி தாயாரியே. அந்த சூரனுடைய உடலை அக்கினிலே போட்டெரித்து ஆவேசமாகவே என் காளிகா தேவியாகப்பட்டவள் இவ மயான காளியோ அடிய வாராளா,
ஆமா அயன காளியோ அடிய வாரா
மயான காளியோ அடிய வாராளா.
அயன காளியோ அடிய வாரா
என்ன கும்மாளங்குளத்தில் காட்சியும் தாராளா,
குமர குலத்தில் காட்சியும் தாராளா
கும்மாளங்குளத்தில் காட்சியும் தாராளா.
குமர குலத்தில் காட்சியும் தாராளா
இவ அக்கினி ஏந்தி ஆடிய வாராளா,
அக்கினி அடிய ஆடிய வாராளா
அங்கார காளியோ காட்சியும் தாராளா. கோழி கோழி
காளியோ காட்சியும் தாராளா
அங்கார காளியோ காட்சியும் தாராளா.
ஆகார காளியும் காட்சியும்
உனக்கு ஆளுயரம் ஆளுயரா கிரியா கிரியா யாத்தாரோ அந்தாரோ எந்தி வராம்
அக்கீரியா அக்கீரியா ஆணுயரா ஆணுயரா அக்கீரியா அக்கீரியா ஆத்தாரோ ஆத்தா பராசக்தி பராசக்தி பராசக்தி.
கிரியா ஆயாஹாரியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஓம் அக்கினி ஏந்தி என் தாயாகப்பட்டவள் ஆவேசமாக ஆடுகின்றார்.
ஆமா.
ஆடக்கூடிய ஆட்டத்திலே அந்த அக்கினி கபாலத்திலே இருந்து ஏழு பொறிகள் கூட அவட்டு கொடுப்பா.
ஆமா.
ஏழு பொறிகள் பிறந்து என்ன பண்ணுது?
என்ன?
அந்த திருப்பால் கடலிலே விழுந்து விட்டது. அந்த அக்கினி பொறிகள் ரிஷி பிண்டம் நாத்தங்கா வண்ணமாக அதிலே ஏழு கன்னிமார்கள் பிறந்தாராம்.
ஆமா. வண்ணமாக பிறந்தாரம்மா.
அப்படி கன்னிமார்கள் பிறந்திருக்கேன். இந்த ஆத்தா ஆகப்பட்டவள் அந்த அரக்கனுடைய உதரத்தை குடித்து என்னாச்சு?
என்ன?
அம்மா இவர் ரத்த வெறி கொண்டல்லவோ,
தாயே
தாயை இவர் ரத்த வெறி கொண்டல்லவோ, ரணகாளி வருகிறானா? அவன் உதிர வெறி பிடித்து அவன் ஓங்காரமாய் ஆடி வராளே.
ஆடி வராளே.
எம்மா இவன் எல்லையிலே எல்லையில வந்தாவாளா வந்தாவாளா எரும பலி எரும பலி கொண்டாவாளா.
எல்லையில எல்லையில வந்தாவாளா வந்தவாளா எருமபலி தாயாக வந்தவாளா
சுத்தி அப்படி போ அப்படி போ வந்தவாளா. அவ எல்லையில வந்தவாளா எரும பலி கொண்டவாளா.
எல்லையில வந்தவளா எல்லையில வந்தவளா எருமபலி கொண்டவளா.
பெரிய பெரிய போ அப்படி போ. தாயே எல்லையில வந்தவளே, ஆத்தானி எரும பலி கொண்டவளே, எம்மாடி கொல்லையில வந்தவளே, அடி கோழி பலி கொண்ட காளியே, எம்மாடி கோடாளி பல்கடித்து ஆத்தவன் கோழி முட்டை கண்ணுருட்டி கொக்கரிக்கும் கோழி தன்னை கோடாளி பல்கடித்து அடி கொண்டு நீ சென்ற காளியேவா.
தாயே தாயே அம்மா காளிதாயே
அடி துடிக்குள் அடி தாயே அங்க சேவானது சேவானது
தேவானே தேவானே
கோதையவள் கோதையவள் வாயில நீரே
துடிக்குதானி தாயார தேவானே தேவானே
சேவானது தாயாரே
தாயாராயமாக வைதஹரியே
அந்த கொக்கரிக்கும் கோழி தன்னை கொக்கரிக்கும் கோழி தன்னை நீ கொண்டு நீ உண்டாகலாவாம்.
தாயே ஒக்கரிக்கு கோழி தன்னையே.